Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம் திருக்குர்ஆன் இறைவனின் வேதம் என்பதற்கான சான்றுகளில் இதுவும் ஒன்று தொடர்பான சின்ன தகவல் ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். நூஹ் நபி கப்பல் தாங்கிய மலை கண்டுபிடிப்பு. 16,000 அடி உயரமுடைய மலையின் மேல் ஒரு கப்பல் நிலை கொண்டுள்ளது. இதனை முழுமையாக கேட்கவும், இதனை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தவும். திருக்குர்ஆன் வசனத்தை நிரூபிக்கும் 16,000 அடி உயரமுடைய மலையின் மேல் உள்ள ஒரு கப்பல். பூமியே உனது தண்ணீரை நீ உறிஞ்சிக்கொள், வானமே நீ நிறுத்து என்று இறைவனால் கூறப்பட்டது. தண்ணீர் வற்றியது, காரியம் முடிக்கப்பட்டது. அந்த கப்பல் யூதி மலை மீது அமர்ந்தது. அநீதி இழைத்த கூட்டத்தினர் இறையருளை விட்டும் தூரமாயினர் என கூறப்பட்டது. இதில் சான்றுகள் உள்ளது. அவர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வதில்லை. அவரையும் கப்பலில் இருந்தோரையும் காப்பாற்றினோம். இதை அகிலத்தாருக்கு சான்றாக்கினோம். பலகைகள் மற்றும் ஆணிகள் உடைய கப்பல் ஒன்றில் அவரை ஏற்றினோம். அது நமது கண்காணிப்பில் ஓடியது. இது தன் சமுதாயத்தால் மறுக்கப்பட்டவருக்கு உரிய கூலி. அதை சான்றாக விட்டு வைத்தோம். படிப்பினை பெறுவோர் உண்டா? இவ்வசனங்களில் நூஹ் நபி கப்பலை அத்தாட்சியாக மலையின் மேல் விட்டு வைத்திருப்பதாக திருக்குர்ஆன் கூறுகின்றது. மலை போன்ற உயரத்திற்கு வெள்ளம் வந்தால் யூதி மலைக்கு மேல் கப்பல் நிலை கொண்டது. இம்மலை துருக்கி நாட்டின் எல்லையில் அமைந்துள்ளது. துருக்கி நாட்டைச் சேர்ந்த போதான் மாவட்டத்தில் அராத் என்ற மலைதான் யூதி மலை என ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்த ஒரு மலையேறும் குழு அம்மலையை ஆய்வு செய்து பனிப்பாறைகளுக்கு அடியில் கப்பல் துண்டுகள் இருந்ததைக் கண்டு பிடித்துள்ளது. 1969ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் திகதியன்று கிழக்கு துருக்கியின் ரஷ்ய எல்லையில் அமைந்துள்ள அராத் மலைத்தொடரில் ஒரு கப்பலில் சில மரப்பகுதிகளை அந்த ஆராய்ச்சி குழு கண்டுபிடித்தது. இம்மலைத்தொடரின் மேற்கு பகுதியில் 16,000 அடி உயரத்தில் மலையின் மேல் ஒரு கப்பல் நிலை கொண்டுள்ளது என்றால் அந்த அளவுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்திருக்க வேண்டும். அதன் காரணமாக அந்த மலையின் மேலே கப்பல் மிதந்து கொண்டிருக்கும் போதே வெள்ளம் வடிந்திருக்க வேண்டும். இதனால் அந்த கப்பல் மலையின் மீது நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று ஆய்வாளர்கள் ஊகித்து சொல்வதை திருக்குர்ஆன் 1430 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டது. மலையின் மேலே கப்பலை கொண்டு போய் வைத்தது யார் என்ற கேள்விக்கு திருக்குர்ஆன் மட்டுமே தக்க விடை கூறுகின்றது. அக்கப்பலை அத்தாட்சியாக விட்டு வைத்திருக்கின்றோம், சிந்தித்துப்பவர் உண்டா?
சிந்திப்பவர்கள் உண்டா என்று கூறி சமீபத்தில் 40 ஆண்டுகளுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உண்மையை 14ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே திருக்குர்ஆன் முன்னறிவிப்பு செய்துள்ளது. திருக்குர்ஆன் இறைவனின் வேதம் என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாகும். இந்த சம்பவங்கள் மூலம் இஸ்லாம் உண்மையான மார்க்கம் என்று கூறி அறிய முடிகின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் திருக்குர்ஆன் இறைவனின் வேதம் என்பதற்கான சான்றுகளில் இதுவும் ஒன்று தொடர்பான சின்ன தகவல் ஒன்றை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள்.